சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணை ஆசைப்பட்டு ஒரு வாழ்க்கைக்காக என்னிடத்தில் பூ கேட்டார். என்னிடம் வேட்டி கேட்டுக்கொண்டு, சாயப்பா, என் மனதில் 1000 ஆசைகள் இருக்கிறது. இந்த ஆசைகள் எல்லாம் நியாயமாக இருந்தால் எனக்கு அதை நடத்தி கொடுங்கள் என்று என்னிடம் கோரிக்கையை வைத்து மனமுருகி வேண்டிக் கொண்டார். மனதில் ஆசைப்படுகிறேன், இது நியாயமான ஆசை என்று எனக்கு தோன்றுகிறது. வாழ்க்கையில் பல தவறுகள் செய்து இருந்தாலும் மனம் திருந்தி இப்பொழுது இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு உங்களிடம் கையேந்தி நிற்கிறேன். என் மனதை புரிந்து கொண்டு நான் ஆசைப்பட்டு கேட்கும் வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். சாயப்பா, பழைய வாழ்க்கையில் நான் செய்த தவறை மீண்டும் இனி செய்யாமல் என் புதிய வாழ்க்கையை நான் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வேன். என்னால் எந்த சங்கடமும் வராமல், என்னால் மனம் நோகாமல், என்னால் கண்ணீர் விடாமல் இந்த உறவை நான் பத்திரமாக பார்த்து கொள்வேன். எனக்காக ஒரு உதவி செய்து இந்த உறவை எனக்காக தருவீர்களா என்று பூ போட்டு கேட்கிறேன். நல்ல ஒரு முடிவை கொடுங்கள் என்று என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். மனம் உருகி கையேந்தி உதவி கேட்டார் என்னிடம். அவர் யார் மீது இருக்கும் பாசத்திற்காக, அன்பிற்காக என்னிடம் கையேந்தினார் என்று கேள். உன் துணையின் மனநிலையை பார்த்து அவர் நியாயமாக கேட்கிறாரே என்று நானும் அவருக்கு சம்மதம் தருகிறேன் என்று பூவை கொடுத்து விட்டேன். வெள்ளை நிற பூவை அவருக்கு நான் கொடுத்து விட்டேன். அவர் என்ன வாழ்க்கையை கேட்டார்? பழைய வாழ்க்கையைப் போல் புதிய வாழ்க்கையில் நான் இருக்க மாட்டேன் என்று சொன்னாரே, புரிகிறதா? உனக்கு புரியாதா நிலையில் நீ இருப்பதால் தான் வாழ்க்கையில் விட்டுவிட்டு இருந்து கொண்டிருக்கிறாய். இனியாவது புரியும் இடத்தில் இருந்து வாழ்க்கை இதுதான் என்று புரிந்து கொண்டால் மறு நிமிடமே உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் வந்துவிடும். பழைய வாழ்க்கை பழைய நிலை என்று உன் துணை சொன்னது உங்களுக்குள் பிரிவு வந்த நேரத்தையும் காலத்தையும் தான். பழைய வாழ்க்கை என்று ஒதுக்கி வைத்து விட்டார். இனி உன்னோடு வாழும் வாழ்க்கை புதிய வாழ்க்கை என்று நிறைவிற்கு கொண்டு அந்த வாழ்க்கையில் உன் மீது அன்பாகவும் பாசமாகவும் இருந்து உன்னை பாதுகாப்பேன் என்று என் மீது சத்தியம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மீது தீராத நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை எப்பொழுது உன் மனதில் வருகிறதோ அந்த அடுத்த நிமிடம் உன் துணையை உன்னிடம் நான் சேர்ப்பேன். இது என் மீது ஆணை, என் வாக்கின் மீது ஆணை. உனக்கு உன் துணை மீது எப்பொழுது நம்பிக்கை வருகிறதோ என்னிடம் கூறு. அடுத்த நிமிடம் உன் துணையை உன்னிடம் நான் சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.